வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். கைரேகை பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது எக்ஸ் வடிவ ரேகை உள்ளவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். எக்ஸ் வடிவ ரேகை உள்ளவர்கள் நல்ல எதிர்காலம், அதிர்ஷ்டம் மற்றும் பணவரவு உண்டு என நம்பப்படுகிறது. இந்த ரேகை உள்ளவர்கள் கடின உழைப்பாளிகள், வாழ்க்கையில் பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு வெற்றி பெற்றவர்களாக இருப்பார்கள். மேலும் இவர்கள் விதியை மாற்றும் திறன் கொண்டவர்களாகவும் கருதப்படுகிறது. நல்ல எதிர்காலம் கொண்டவர்களாக இவர்கள் திகழ்கிறார்கள். எக்ஸ் வடிவ கைரேகை கொண்டவர்கள் பொதுவாக நல்ல எதிர்காலமும் நல்ல அமைப்பும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த கைரேகை அதிர்ஷ்டத்தையும் பண வரவையும் குறிப்பதாக கருதப்படுகிறது. இந்த கைரேகை உள்ளவர்கள் கடின உழைப்பாளிகளாக இருப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. எந்த சவால்களையும் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் தடைகளையும் தாண்டி வெற்றி பெறக்கூடியவர்களாகவும் வெற்றி பெறும் ஆற்றல் கொண்டவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். தங்களுடைய இலக்கை அடைவதற்காக உழைப்பதன் மூலம் விதியை மாற்றும் திறனை கொண்டவர்களாகவும் இவர்கள் இருக்கிறார்கள். இந்த கைரேகை மொத்தத்தில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கிறது. இந்த அமைப்பை பெற்றவர்கள் எப்பொழுதும் கம்பீரமான தோற்றத்தை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். மற்றவர்களிடம் துணிவாக பேசும் திறமை பெற்றவர்களாகவும் சவால் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகளை தாண்டி வெற்றி பெறும் ஆற்றல் அதிகம் கொண்டவர்கள் இவர்கள்தான். கைரேகையில் பொதுவாக இந்த எக்ஸ் வடிவ ரேகை கொண்டவர்கள் நல்ல பலன் பெற்றவர்களாகவும் நல்ல அமைப்பை கொண்டவர்களாகவும் புத்திசாலிகளாகவும் திறமை மிக்கவர்களாகவும் நம்பப்படுகிறது. எக்ஸ் வடிவ ரேகை உள்ளவர்கள் நல்ல எதிர்காலமும் நல்ல அதிர்ஷ்டமும் நல்ல பணவரவும் உண்டு என்று கூறப்படுகிறது. கண்டிப்பாக நம்பவும் படுகிறது. இந்த ரேகை உள்ளவர்கள் கடின உழைப்பாளிகள் என்றும் வெற்றியை எதிர்கொள்ளக்கூடியவர்கள் என்றும் விதியை மாற்றும் திறன் கொண்டவர்கள் என்றும் தெரிந்து கொண்டோம். எக்ஸ் வடிவ ரேகை கொண்டவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் என்று இந்த பதிவில் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.